வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதிமுகவை யாராலையும் அசைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்னு எடப்பாடி ஒரு சவால் விட்டுருக்காரு. அதே போல அதிமுகவை உடைக்க சதி செய்கிறது திமுக அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருக்காரு. அதே போல கனிமொழி அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, அதாவது அதிமுகவுடைய தலைமைச் செயலகம் வந்து டெல்லிக்கு மாறிடுச்சு, அதனாலதான் எல்லா பஞ்சாயத்துக்கும் அங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதே போல TTV Dinakaran அண்ணாமலை சந்திப்பு, OPS சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன அண்ணாமலை, இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அமித்ஷா அவர்கள் வந்து எப்படியாவது அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதே போல நயினார் நாகேந்திரன் ஜே பி நட்டாவை சந்தித்து தமிழக அரசியலை பத்தி பேசியிருக்காரு. ஏன்னா TTV Dinakaran OPS எல்லாம் போனதுக்கு இவர் தான் காரணம்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அந்த குற்றச்சாட்டுக்காக அவர் வந்து அதை சந்தித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதிமுகவை யாராலும் அசை பார்க்க முடியாதா? அப்படியா? ஏங்க இப்பதான் ஆறு ஏழா பிரிஞ்சு கிடக்குங்க. K C Palaniswami, Edappadi, O P S, T T V Dhinakaran, Sasikala, Sengottaiyan, Pugazhendhi, இப்படி ஏகப்பட்ட குரூப், ஏகப்பட்ட அணிகள் இருக்கு. அதெல்லாம் என்னது அது? அதிமுக யாராலும் அசைத்து பார்க்க முடியாதுன்னா நீங்க முதல்ல அஞ்சு தொகுதியில ஜெயிக்க முடியுமான்னு பாருங்க. அவ்வளவு கடுமையாக இருக்கிறது, மோசமாக இருக்கிறது. ஏன்னா Vijay வந்து எல்லாத்தையும் வாரி சுட்டிட்டு போறாரு போல் இருக்கு. அதிமுகவுடைய வாக்குகள் வந்து அப்படியே கபலீகரம் செய்யப்படுகிறது விஜயால். நான் கூட ஒரு நாலு பர்சன்டேஜ் தான் பாதிக்கணும்னு நினைச்சேன். ஆனா ஆறு ஏழு பர்சன்டேஜ் அடிபடும் போல் இருக்கு. சிறுபான்மை வாக்குகள் ஒரு மூணு பர்சன்டேஜ், இவரோட மொத்தம் இருபத்தோரு பர்சன்டேஜ்ல பதினோரு பர்சன்ட் தான் இருக்குது உயிரோட, பதினொன்னு பன்னெண்டு தான், மீதி எல்லாம் வெளியில போயிடுச்சு. ஸோ இதை வச்சுட்டு நான் வந்து ஜெயிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அண்ணா அண்ணா எடப்பாடி அவர்கள் சொல்றாரு. அண்ணாமலை ஒரு பக்கம் டிடிவி தினகரனை போய் சந்திச்சாரு. எதுக்குங்க சந்திக்கிறீங்க அப்படின்னு கேட்டா கூட்டணிக்கு கூப்பிட்டா அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்வர் வேட்பாளர் எடப்பாடியாக இருந்தால் நாங்கள் வரமாட்டோம் கூட்டணிக்கு அப்படின்ட்டாரு. புரியுதுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ அவருக்கு ஆப்படிக்கப்படுகிறதுன்னு அர்த்தம். யோசிச்சு ஃபேன் வேலை செய்ய மாட்டேங்குது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கா? டி OPS அதான் சொல்றாரு. OPS என்னுடைய நிலைப்பாடும் ஒன்றுதான், அதிமுகவில் Edappadi Palanisamy அவர்கள் முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரைக்கும் நாங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வரவே மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? எங்க போகுது அப்போ? ஸோ கூட்டணியே இல்லை. நயினார் நாகேந்திரன் ஜே பி நட்டாவை பார்த்து என்னப்பா இங்க கூட்டணியில வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்குது, அதுக்கெல்லாம் காரணம் நீதானாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு போல இருக்கு. ஐயோ நான் இல்லைங்க, நான் பாட்டு செவனேன்னு தாங்க என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். ஆமா நீங்க சொன்ன மாதிரி நான் தொகுதி முழுக்க பணம்லாம் ஷேர் பண்ணி எல்லாருக்கும் ஈக்குவலா செலவு பண்ண சொல்லிருக்கேன். ஏன்னா அதிமுகவை நம்ம தாங்க செலவு பண்ண போறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சரி அதெல்லாம் ஓகேப்பா, ஏதாவது ஜெயிக்க முடியுமா அப்படின்னா இல்லைங்க கண்டிப்பா வந்துடும், எல்லாரும் ஒருங்கிணைத்து நான் இந்த தேர்தலுக்குள்ள கண்டிப்பா பண்ணிடுறேன் அப்படின்ட்டு. அதே போல அண்ணாமலையும் TTV Dinakaran சேர்ந்து பேசியது என்னன்னா, முதல்வர் வேட்பாளர் எடப்பாடியாக இல்லை என்றால் நாங்க வரோம்னு சொல்லிட்டாரு. சரிங்க, அது அமித்ஷா கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன், எல்லாத்தையும் சொல்றேன், நீங்க போய் அவரை பாருங்க அப்படின்னு சொல்லி Edappadi Palanisamy அவர்களை முதல்வர் வேட்பாளர் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி பாக்குறேன். அந்த முயற்சி ஜெயிக்குமா இல்லையாங்கிறது தெரியாது, let's see அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர் சொன்னது என்னன்னா, Edappadi Palanisamy முதல்வர் வேட்பாளராக இருந்தால் என்டிஏ கூட்டணி எங்களை கூப்பிடவே கூப்பிடாதீங்க அப்படின்ட்டு. ஸோ இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குங்க. அதுதான் சமீபத்தில் இப்ப நயினார் நாகேந்திரன் ஜே பி நட்டாவை பார்க்கும்போது என்ன சொல்லிருக்காரு, கண்டிப்பாக எல்லோரையும் ஒருங்கிணைப்போம், மீண்டும் நான் வந்து OPS டிடிவி எல்லாம் பாக்குறேங்க, கண்டிப்பா அவங்களை சமாதானப்படுத்துவோம், அதுதான் அண்ணாமலை இன்னைக்கு போயிருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு போல நேத்து. ஸோ ஜே பி நட்டாவும் கடுமையா சொல்லியிருக்காரு போல இருக்கு. இப்போ அஞ்சாம் தேதி அக்டோபர் அஞ்சாம் தேதி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வராரு, திருப்பி பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதி ஒரு ஒரு நடைபயணத்தை துவக்க போறாரு போல இருக்கு. யாரு இவர் நயினார் நாகேந்திரன், அது பிரச்சாரத்தை துவக்க போறாரு, அதுக்கு வந்து ஜே பி நட்டா கூட போயிருங்க அப்படின்லாம் சொன்னாரு. ஸோ ஏதாவது பஞ்சாயத்து முடியுமாப்பா பாஜக AIADMK கூட்டணிகள் அப்படின்னா இப்போதைக்கு பஞ்சாயத்தே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. Welcome welcome Arokiasamy, welcome Hemalatha ma'am, வாங்க welcome. வணக்கம் வணக்கம், சூப்பரா இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க? Welcome. அதாவது OPS ஒரு பக்கம் முரண்டு பிடிக்கிறாரு, அதாவது முதல்வர் வேட்பாளராக Edappadi Palanisamy அவர்கள் இருக்கிற வரைக்கும் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு. அது காரணம் என்னன்னா, மோடி வந்தார் இல்லையா லாஸ்ட் டைம், அந்த மோடி வந்தப்ப தான் ஒரு பொக்கேவாவது கொடுக்குறேன்னு பர்மிஷன் கேட்டார். யார்? மோடி கிட்ட கேட்டாரு, எடப்பாடி கிட்டயோ இவர்கிட்ட கேட்கல. நயினார் நாகேந்திரன் மட்டும் ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னார், அந்த மாதிரி கொடுத்துருக்கேன், எனக்கு கொஞ்சம் சான்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு. ஆனால் Edappadi Palanisamy உறுதியா சொல்லிட்டாரு, அவங்க எல்லாம் வந்தா நான் கூட்டணிக்கு வர மாட்டேன் அப்படின்ட்டு. OPS வரக்கூடாது, TTV Dhinakaran வரக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் மூப்பனார் நினைவு நாள் அன்னைக்கு ஓபிஎஸ்ஸையும் கூப்பிடல, இவரையும் கூப்பிடல. டிடி தினகரனா கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா அவரையும் கூப்பிடல. அப்ப என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கு மேல இந்த கூட்டணியில அவமானப்படுறதுக்கு அசிங்கப்படுத்துறதுக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க, நான் இனிமேல் கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்னு தான் அவர் அறிக்கை விட்டார். யாரு? TTV Dhinakaran. இதுக்கு இத்தனைக்கும் TTV Dhinakaran OPS வெளில போனப்ப என்டிஏல தான் இருந்தார். அப்ப சொன்னார், அவர் எப்படியாவது என்டிஏக்கு அழைச்சிட்டு வாங்க, அது மாதிரி இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா நம்ம ஜெயிக்க முடியலாம் சொன்ன அதே TTV Dhinakaran தான் இப்போ என்ன சொல்றாரு, Edappadi Palanisamy முதல்வர் வேட்பாளராக இருக்கிற வரைக்கும் நான் உள்ளே வரமாட்டேன் அப்படின்ட்டார். ஸோ அதுதான் நம்ம மத்தியானம் கூட நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், பார்க்கலாம். எஸ் ஆரோக்கியசாமி, சிலுவம்பாளையம் பழனிசாமி AIADMK இருக்கும் வரை அந்த கட்சி அழிந்து கொண்டுதான் இருக்கும். அப்படிதான் கொண்டு போறாருங்க, அப்படிதான் கொண்டு போறாரு. தன்னுடைய அதாவதுங்க, ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் கடும் போட்டி இருக்குங்க, அதுக்கே ஒத்துழைக்காதவர் எப்படிங்க வந்து ஆட்சிக்கு வர முடியும்? Welcome welcome MPM, வாங்க. Welcome Palraj, Baluraj Mookkam Mookkan. Edappadi இருக்கும் வரை ADMK தே தேராது. அதுதான் இந்த மாதிரி தான் இருக்காங்க மக்கள். இருபத்தஞ்சு முப்பது பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்போ ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க மக்களே. எஸ் ஆரோக்கியசாமி சொல்லுங்க, Edappadi Palanisamy அதிமுகவில் இருக்கும் வரை தளபதி ஸ்டாலின் தான் முதல்வர், அவர் யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது. அதாவதுங்க, இது தான் தோன்றித்தனமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது AIADMK ஒற்றுமையாக இருந்தால்தான் ஜெயிக்க முடியுங்கிறதால சின்ன சின்ன ஆட்கள் வெளியில போனவங்களாம் திருப்பி கூப்பிடுவாங்க அவங்க. அந்த ஒரு எண்ணம் கூட இவருக்கு இல்லையே. ஜெயலலிதா எப்படி கட்சி நடத்துவாரோ அந்த மாதிரி நடத்தலையே இவரு, அதுதானே ப்ராப்ளம்.
Anyway, anyway, yes M P M. Anyway, D M K will form the Dravidian model two point oh in two thousand twenty-six. அதுதான் நடக்க போகுது. இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. ம். எஸ் வாஸ் வாங்க. OPS டிடிவி நேர்மையான பேச்சு. அதாவதுங்க, இது நேர்மையான பேச்சு அப்படிங்கிறத விட ஒன்றுபட்ட அதிமுகவால் தான் வென்றெடுக்க முடியும்னு OPS திரும்ப திரும்ப சொல்றாரு. அதற்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார்னு சொல்றாரு. சோ அதையும் ஏத்துக்க மாட்டீங்க நீங்க. நீங்கெல்லாம் எதுக்கு Admk? நான் பாத்துக்கிறேன், நான் பாருங்க சுற்று சூறாவளி சுற்றுப்பயணம் போறேன், எவ்வளவு ஓட்டு வருது பாருங்க, எவ்வளவு கூட்டம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா கடைசியில இங்க Vijay அள்ளிட்டு போறாரு எல்லாத்தையும். அதிமுகவை அப்படியே கபலீகரம் பண்றாரு அவரு. எஸ் செல்வமுத்துக்குமரன் வாங்க, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. TTV Dinakaran அண்ணாமலை பேச்சை கேட்டு மீண்டும் AIADMK பிஜேபி கூட இணைந்தால் தினகரனுக்கு இருக்கும் கொஞ்சம் நெஞ்சம் செல்வாக்கும் போய்விடும். அதான் சொல்றேன், அது உண்மைதான், அது உண்மைதான். அதாவது முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி இருந்துட்டு இவர் மீண்டும் அங்க போனாருன்னா இவருடைய செல்வாக்கு சரிஞ்சிடும். அது திமுக கூட்டணிக்கு நல்லது தானே, விடுங்க. S M P M honourable C M M K S fix the target two hundred இந்த two thousand twenty six assembly poll. அதுதான் நடக்குங்க. அதாவதுங்க இப்ப AIADMK பாஜக கூட்டணி, இப்ப டிடிவி OPS கூட இருக்கட்டும், ஆனா இருபத்தஞ்சு முப்பது இடங்கள் தான் ஜெயிக்க முடியாது, அதுக்கு மேல ஜெயிக்க முடியாதுங்க. Vijay ஏதாவது ஒன்று ரெண்டு இடங்கள் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து கணிசமான வாக்குகள் இருக்கு, பத்து பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குங்க. ஒருவேளை OPS டிடிவி அந்த பக்கம் போனாங்கன்னா அதுல நாலஞ்சு இடங்கள் கூட அவங்க ஜெயிக்கலாம். பட் வாக்கு சதவீதத்தை அதி அதிகரித்து காட்டுவார் அப்படிங்கிறது தான். ஸோ Vijayக்கு நிறைய சப்போர்ட் இருக்குங்க. மதுரையில சப்போர்ட் இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு, ஆஹ் ஈவன் திருநெல்வேலி கன்னியாகுமரிலாம் கூட இருக்குங்கிறாங்க. ஏன்னா இளைஞரோட வாக்குகள் அப்படியே அங்க போற மாதிரி இருக்கு. அதுல பெருவாரி இப்ப இளைஞர்கள் நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல நாற்பது ஐம்பது பர்சன்ட் பர்சன்ட் வந்து Vijayக்கு போகுது, ஒரு இருபது முப்பது பர்சன்டேஜ் திமுக போகுது, பத்து பர்சன்டேஜ் தான் மற்ற கட்சிகளுக்கு போகுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குங்க. அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் திமுகவும் சரி. அது ஈக்குவலா Vijay நாற்பது பேர் போடுற போடுறாங்களா ஓட்டு, திமுக நாற்பது ஓட்டு வாங்கினா தான் ஈஸியா வெற்றி பெற முடியும். அதுவும் அவங்க கவனிக்கணும். எஸ் சிபிஎம் அதாவதுங்க நம்ம எக்ஸி இது கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் அப்படின்னாலும் இன்னும் கடுமையாக திமுக உழைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு இது இருக்கு. அதுதான் எம்பிக்களெல்லாம் நீ கூப்பிட்டு பேசியிருக்காங்களே, பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை ரிப்போர்ட் தரணும், எல்லாரும் தொகுதி பக்கம் போய் வேலை செய்யுங்க, எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாருமே சொல்லியிருக்காரு போய் வேலை செய்யுங்க. ஒரு சிலருக்கு வந்து சீட்டு இல்லைங்கிறார். நிறைய பேருக்கு, நிறைய ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது எண்பது பேருக்கு சீட்டு கிடையாது. எல்லாமே புது முகங்கள், குறிப்பா இளைஞர்கள். இளைஞர்களுக்கு வாய்ப்பு. அதாவது முப்பது இளைஞர்னா இளைஞர்கள் இல்லை, ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கவங்களுக்கு சான்ஸ் கொடுக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க திமுகல. அதே போல அதிமுகல வந்து பயங்கர கலைபுரம் நடக்க வாய்ப்பு இருக்கு. சீட்டு கிடைக்காதவங்க எல்லாம் எதிர்த்து தரப்புக்கு போற வாய்ப்பு இருக்கு. அதனால மிகப்பெரிய தலைவலி தான் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும். அதே போல Sasikala என்ன பண்ண போறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கும் தெரியாது. அவங்க இப்போ கிட்டத்தட்ட பிஜேபி ஆதரவு நிலை எடுத்தாங்க. ஏன்னா அவங்களோட சொத்தை முடக்கிறது அது இது பண்ணி ஏதோ அவங்கள வழி கொண்டுறதுலேயே இருக்காங்க. அதே போல TTV Dinakaran இறங்கி அடிச்சிட்டாரு, மேல என்னங்க விடுங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாரு. பட் இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, OPS தைரியமா ஒரு முடிவு எடுத்ததுதான், நான் பிஜேபி கூட்டணி இனிமே வரவே மாட்டேன்னு வெளில வந்துட்டாரு.
ஸோ இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு நெருக்கடிங்க. இப்ப நயினார் நாகேந்திரன் ஜே பி நட்டா பார்க்கும்போது கூட என்ன சொல்றாரு, இல்லைங்க கண்டிப்பா காலில் விழுந்தா நான் கூப்பிட்டு வந்துடுறேங்கன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குங்க. அதாவது நீங்க ஒருத்தர் ஒரு தடவை அசிங்கப்படுத்தலாம், ரெண்டு தடவை அசிங்கப்படுத்தலாம். நீங்க அசிங்கப்படுத்திட்டே இருந்தா என்ன பண்ணும், அவங்களும் சூடு சொரணை இருக்கும் இல்லையா? அவர்கள் ஏமாளிகளாகவும், ஏன்னா ஒரே ஒரு தொகுதி வாங்கினார் இல்லையா? நான் கூட அப்ப சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் OPS நாற்பது தொகுதியில் வைக்கணும். அட்லீஸ்ட் டிடிவியும் OPS தான் நாற்பது தொகுதியில் நின்றுட்டு இருந்தாங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் ஓட்டை கவர் பண்ணிருக்கலாம். ஸோ அவங்க வந்து திருப்பி எல்லாத்தையும் தொகுதிகள் கேட்பதற்கு வசதியாக இருந்திருக்குங்க. அதை செய்ய மாட்டேங்கிறாங்க, அதுதானே பிரச்சனையே. ஸோ இந்த பேசிக் நாலேஜ் கூட அவங்களுக்குலாம் இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனவே நடப்பது நடக்கட்டும். அதிமுகவை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது அப்படின்னு ஆறு பிரிவா பிரிச்சு வச்சிருக்காரு அதே எடப்பாடி. அவர் தான், அதாவது இவ்வளவு பிரிவுகள் வந்தது காரணமே அவர் தான். OPS போனதுக்கு அவர் தான் காரணம், டிடிவி போனதுக்கு அவர் தான் காரணம், Sasikala போனதுக்கு அவர் தான் காரணம், செங்கோட்டையன் போனதுக்கு அவர் தான் காரணம். இன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு, அசைத்து பார்க்க முடியாது, இருக்கிற எல்லாம் அசைச்சுட்டாங்க ஆல்ரெடி, அப்புறம் எங்க அசைக்கிறது? ஓட்டு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து இப்ப இருபது பர்சன்டேஜ் கீழே போயிடுச்சு. திரும்ப பன்னெண்டா பதினாலா பதினாறான்னு தெரியல, வர தேர்தலில் தான் தெரியும். செமட்டி அடி இருக்கு அதிமுகவுக்கு. ஏன்னா Vijay வேற வர்றாரு இல்லையா? ஸோ Vijay ஃபேக்டர் அதிமுகவை அசைத்து பார்த்து விடும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த தேர்தலை தெரியுதானே போகுது. அதாவது அமித்ஷா நம்பி ஏதாவது ஓட்சோரி பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்காரு. ஓட்சோரிலாம் தமிழ்நாட்டுல பண்ண முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உஷாரான நாடு தமிழ்நாடு. பீகார்ல பண்ற மாதிரியோ அல்லது மத்திய பிரதேசல பண்ற மாதிரியோ மகாராஷ்டிரால பண்ற மாதிரியோ இங்க பண்றது கஷ்டம். ஏன் கர்நாடகால கூட ஏமாத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தமிழ்நாட்டில் செய்வது மிக கடினம். தமிழ்நாட்டில் இவங்களே உஷார்படுத்திருக்காங்கல்ல, எல்லா பூத்தையும் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கேயாவது தேவையில்லாத ஓட்டு இருந்ததுன்னா தூக்குங்க அப்படின்ட்டாங்க, வெரிஃபை பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமா நடக்குதுங்க. அதுக்கு பயந்துட்டு தான் இவங்க இந்த அது ஒன்றிணைவோன்னு ஒரு திட்டம் வச்சிருந்தாங்கல்ல, அதுல போய் ஏதோ ஒரு கோர்ட்ல கேஸ் வாங்கி தடவா தடலாம் வாங்கியிருக்காங்கல்ல, இவங்க வந்து ஓடிபி வாங்குறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பார்த்துக்கலாம் விடுங்க. Okay guys, thank you all. So மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போடு நாளை வருகிறேன். வந்து ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.